அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி தனம், வாக்கு, குடும்பம் என்கின்ற இரண்டாம் இடத்தில் உள்ள பலன்கள் குறித்து காண இருக்கின்றோம். ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தில் லக்னாதிபதி இருக்க பிறந்தவர்கள் பேசுவதில் ஆர்வம் உள்ளவர்களாக, பேச்சின் மூலம் வருமானம் ஈட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஜோதிடத்தில் வக்கீல், மேடை பேச்சாளர், மிமிக்ரி பேசுபவர்கள், அரசியல் மேடையில் பேசுபவர்கள் என்று பல்வேறு துறையில் உள்ளவர்கள் இந்த லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் லக்னாதிபதி உள்ளவராக இருப்பார்கள். தன்னை பற்றியும் தன் குடும்பம் பற்றியும் அதிகம் பேசுபவர்களாகவும் வாக்கு சாதுரியமும் வாக்கு பலமும் உள்ளவர்களாக இவர்கள் இருப்பார்கள். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களிடம்.